காஞ்சிபுரத்தில் ஆதிசங்கரர் ஜெயந்தியையொட்டி தங்கரத உற்சவம் நான்கு ராஜ வீதிகள் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கப்பட்டது. காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் ஆதிசங்கரர் ஜெயந்தி விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தலைமையில் நடைபெற்ற விழாவில் காலை முதல் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், தீபாராதனைகள் நடைபெற்று வந்தது. இதனைத் தொடர்ந்து இரவு தங்கரதத்தில் ஆதிசங்கரர் சிலையை எழுந்தருள செய்து நான்கு ராஜ வீதிகள் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கப்பட்டது. நாதஸ்வர மேள தாளங்களுடனும் சிவ மேளங்களுடனும் வலம் வந்து ஆதிசங்கரரை ஏராளமான பக்தர்கள் வணங்கி வழிபாடு செய்தனர். இதனைத் தொடர்ந்து சங்கர மடத்தில் எழுந்தருளிய ஆதிசங்கரருக்கு ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் சிறப்பு வரவேற்பு அளித்து புஷ்பாஞ்சலி மற்றும் தீபாராதனைகள் சமர்ப்பித்து வழிபாடு செய்தார். இதில் பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆதிசங்கரரின் பேரருளை பெற்றுச் சென்றனர்.
Shankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara பாலய மாம். பிரம்மரூபே மம ரூபே சரணம் சரணம் ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம். கணபதி ரூபே சரணம் சரணம் ஷண்முகரூபே சரணம் சரணம் ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம். சூரியமூர்த்தே சரணம் சரணம் ஸ்ரீசக்கரூபே சரணம் சரணம் ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம். தட்சிணாமூர்த்தே சரணம் சரணம் ஸ்ரீகுரவே மம சரணம் சரணம் ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம். பாரதி சங்கர சரணம் சரணம் காமகோடி சங்கர சரணம் சரணம் ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம். மார்கரதம் குரும் பக்தானாம் ஹிதவர்த்தாரம் நமஸ்தே சித்தசுத்தயே. ஸ்ருதிஸ்மிருதிபுராம் குரும் பக்தானாம் ஹிதவர்த்தாரம் நமஸ்தே சித்தசுத்தயே.
अद्वैतानन्दभरितं साधूनामुपकारिणं सर्वशास्त्रविदं शान्तं नमस्ये चित्तशुद्धये। अद्वैतानन्दभरितं साधूनामुपकारिणं सर्वशास्त्रविदं शान्तं नमस्ये।